திமுக அமைச்சர்கள் தங்களை கேலி செய்வதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு வேதனையுடன் தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், மதுரையில் மக்கள் சிரமத்தை சந்திக்கும் வகையில் கோரிப்பாளையம் பால பணிகள் மந்தமாக நடப்பதாக சட்டப்பேரவையில் குறிப்பிட்டதாக கூறினார். ஆனால் அதற்கு பதிலளித்த அமைச்சர் ஏ வ வேலு, பண்ணை வீட்டிற்கு தான் குடிபோய்விட்டதாக பதிலளித்து பிரச்சனையை திசை திருப்புவதாகவும் குற்றம் சாட்டினார். தான் எந்த பண்ணை வீட்டிற்கும் குடிபோகவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். மக்கள் பிரச்சனைகள் குறித்து கேள்வி கேட்டால் திமுக அமைச்சர்கள் இப்படித்தான் தனிப்பட்ட முறையில் கேலி செய்து தவறுகளை சமாளிக்க பார்ப்பதாகவும் செல்லூர் ராஜு சாடினார்.
இன்றைக்கு மூன்றாம் தலைமுறை இன்னைக்கு தலையெடுத்திருக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல. பல கட்சியில பாத்தீங்கன்னா எல்லாம் வயசானவங்களா தான் இருப்பாங்க. இந்த கட்சியில தான் ஒவ்வொரு முறையும் கழகத்துக்கு புத்துணர்ச்சி கொடுக்கின்ற வகையில் ஒவ்வொரு வகையிலும் இளைஞர்கள் வந்து கொண்டே இருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை தொடங்கி ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் தான் ஏற்றுக்கொண்ட தலைவனை அவருடைய பெயர் அவருடைய திருவுருவத்தை கட்சியில கொடியிலும் பதித்த ஒரு தலைவன் உலகத்துல ஒருத்தன் இருந்தார் என்றால் மனித புனிதன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தவிர வேறு எவரும் கிடையாது. அவர் உருவாக்கிய இயக்கம் இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்காக, பாட்டாளி மக்களுக்காக முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆட்சியில் அமர்ந்திருக்கு. ஐம்பத்தி நாலு ஆண்டு காலத்துல.